வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். விபத்தில் அடிபட்ட நபர்களை ஏற்றி செல்ல ஆம்புலன்ஸ் வராததால் பொதுமக்கள் சாலை மறியல். சமூக நீதி குறித்து காங்கிரஸ் தலைவர்கள் பேசுவது சரியல்ல, மத்திய இணையமைச்சர் பேச்சு. மத்திய மாநில அரசுகளை கண்டித்து பழங்குடியின மக்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட நேருவில் நகர் பகுதியில் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று ஒன்றாவது மற்றும் மூன்றாவது குறுக்கு வீதிகளில் பொதுப்பணித்துறை மூலம் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சிமெண்ட் சாலை மற்றும் கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை இளநிலை பொறியாளர் லோகநாதன் மற்றும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், அப்பகுதி பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ரெண்டு பாண்டு, இன்னொரு பாண்டு.
அடுத்த பாண்டு வச்சுக்கலாம். அப்படியே கீழே இறக்குங்கண்ணா.
அப்படியா? சரி சரி சரி. ஆ இருடா வரேன்.
சக்கரை
சார் தான் பிரசிடென்ட். சார் இங்கே பாருங்க சார். ஓகே. அண்ணா இப்படியே வந்துடுங்க சார். ஆ ஓகே.
காரைக்காலில் ஒரு வாரம் கூட தாக்கு பிடிக்காத சாலை, ஜல்லியும் மண்ணுமாக பெயரும் அவலம்.
காரைக்காலிலிருந்து ஜிப்மர் செல்லும் புறவழி சாலையில் கடந்த வாரம் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்கப்பட்டது. இந்த சாலை தரமின்றி அமைக்கப்பட்டதால் சாலை போடப்பட்ட ஏழு நாட்களில் வாகனங்கள் செல்லும் போது சாலையிலிருந்து ஜல்லி மண்ணுமாக சாலையில் பெயர்ந்து வருகிறது. இதனால் சாலையில் செல்பவர்கள் கடுமையான அவதிக்கு ஆளாகி வருவதுடன் விபத்துகளும் ஏற்படுகிறது. காரைக்காலில் உள்ள பொதுப்பணித்துறை அதிகாரிகளின் மெத்தன போக்கால் தரமற்ற சாலை அமைக்கப்பட்டதால் பல்வேறு விபத்துகள் ஏற்படுத்துகிறது. இதை அறிந்த பொதுப்பணித்துறை சில நாட்களுக்கு முன்பு சாலையில் சிதறி கிடந்த ஜல்லி மற்றும் மண்களை அகற்றியிருந்தாலும் புறவழி சாலையில் அதிக அளவில் வாகனங்கள் செல்வதால் போடப்பட்ட சாலை தரமின்றி போடப்பட்டதால் சாலையில் ஜல்லி மண் பெயர்ந்து பொதுமக்கள் கடுமையான அவதிக்கு ஆளாகி வருகின்றனர். இதை பார்க்கும் பொதுமக்கள் ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் போடப்பட்ட சாலை உடனடியாக ஜல்லி மண்ணு பெயர்ந்திருக்கிறது என்று வியப்புடன் பேசி வருகின்றனர்.
மத்திய மாநில அரசுகளை கண்டித்து புதுச்சேரியில் பழங்குடியின மக்கள் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பழங்குடியின மக்கள் புதுச்சேரியில் பூர்வீகமாக வாழ்வோரை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி மத்திய அரசு அட்டவணை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பது தொடர்பாக இதுவரை மத்திய அரசானது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் காலதாமதம் செய்து வருகிறது. இந்த நிலையில் இதனை வலியுறுத்தி தொடர்ந்து புதுச்சேரி பழங்குடியினர் காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்த சங்கம் சார்பாக அரசிடம் பல்வேறு கோரிக்கை வைத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் இதனை கண்டித்து மறைமலை அடிகள் சாலை சுதேசி மில் அருகே பழங்குடியினர் சங்கத்தின் தலைவர் ராம்குமார் தலைமையில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் பழங்குடியின மக்கள் மற்றும் அதே சமுதாயத்தை சேர்ந்த பள்ளி மாணவர்களுடன் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் கலந்து கொண்ட மாணவர்கள் கல்வி குறித்தும் இடஒதுக்கீடு குறித்து வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
போராட்டம் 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 இடஒதுக்கீடு போராட்டம், இடஒதுக்கீடு போராட்டம். மத்திய அரசு, மத்திய மாநில அரசு பழங்குடி மக்களை அட்டவணை பழங்குடி பட்டியல் நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக போராடும் எங்களுக்கு பழங்குடிய பட்டியலுக்கு இருப்பதை போல இருப்பதை போல புதுச்சேரியிலும் வழங்கிவிடு. காட்டு நாயக்கன், மலைக்குறவன், குருமன் அட்டவணை பழங்குடி பட்டியல், அட்டவணை பழங்குடி பட்டியலில் சேர்த்து விடு, சேர்த்து விடு.
புதுச்சேரி பிற்படுத்தப்பட்ட காட்டுநாயக்கன் சமூக சீர்திருத்தத்தின் சங்கத்தின் சார்பாக புதுச்சேரியில் வசிக்கக்கூடிய காட்டுநாயக்கன், மலைக்குறவன், குருமன், எருக்குலா ஆகிய இனங்களை மத்திய அரசு அட்டவணை பழங்குடி பட்டியல் சேர்ப்பதற்கு இன்று நாங்கள் கவன மத்திய அரசையும் மாநில அரசையும் கவன ஈர்ப்பு தீர்மானம் போராட்டத்திற்கான பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக காட்டுநாயக்கன், மலைக்குறவன், குருமன், எருக்குலா.
காங்கிரஸில் கர்நாடக முதல்வராக கார்கேவுக்கு வாய்ப்பு இருந்தும் அப்பதவி அவருக்கு வழங்கப்படவில்லை. ஆகவே சமூக நீதி குறித்து காங்கிரஸ் தலைவர்கள் பேசுவது சரியில்லை என மத்திய இணை அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக புதுச்சேரி வந்த சமூக நீதி மற்றும் அதிகாரமளித்தல் துறையின் மத்திய இணையமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே தனியார் நட்சத்திர விடுதியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நாட்டில் உள்ள இந்து, கிறிஸ்துவர், இஸ்லாமியர் என அனைத்து தரப்பினருக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாதுகாப்பளித்து வருவதாகவும், பிரதமர் நரேந்திர மோடி திறமையானவராக மட்டுமின்றி உலக நாடுகள் மதிக்கும் தலைவராக உள்ளார் என்றும் குறிப்பிட்டார். பாகிஸ்தானில் பயிற்சி பெற்ற பயங்கரவாதிகள் மூலம் நம் நாட்டில் அவ்வப்போது தாக்குதல் நடைபெற்று வருகிறது.
ஆனால் சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடியின் உத்தரவின்படி சிந்தூர் தாக்குதல் பயங்கரவாதிகள் பாகிஸ்தான் அரசுக்கு எச்சரிக்கை தரும் வகையில் அமைந்துவிட்டது. அப்போர் நிறுத்தத்தில் அமெரிக்கா மூன்றாம் நாட்டு தலையீடு இல்லை என்பதே உண்மை. பாகிஸ்தான் பொய் பிரச்சாரத்தை முறியடிக்க வெளிநாடுகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி குழுக்களை அனுப்பியது வரவேற்கத்தக்கது. ஆனால் காஷ்மீரின் ஒரு பகுதியை பாகிஸ்தான் ஆக்கிரமித்ததிலிருந்து அதை மீட்பதற்கு கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் நடவடிக்கை இல்லை. காங்கிரஸில் கர்நாடக முதல்வராக கார்கேவுக்கு வாய்ப்பிருந்தும் அப்பதவி வழங்கப்படவில்லை. ஆகவே சமூக நீதி குறித்து காங்கிரஸ் தலைவர்கள் பேசுவது சரியல்ல. தூய்மை பணியாளர்களுக்கான பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து ஏற்கனவே அனைத்து மாநிலங்களுக்கும் வழிகாட்டல் நெறிமுறைகள் வழங்கப்பட்டுள்ளன. தூய்மை பணிக்கான போதிய நிதியும் மத்திய அரசால் மாநிலங்களுக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் அவற்றை முறையாக மாநிலங்கள் செலவிட வேண்டும். அப்படி செலவிடுவதை மத்திய அரசின் சமூக நீதித்துறை கண்காணிக்கும் என தெரிவித்த அவர், தூய்மை பணியாளர்கள் பாதுகாப்பு குறித்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து பேசவுள்ளதாக குறிப்பிட்டார். மத்திய அரசு வக்பு வாரிய சட்டம் மூலம் அதன் சொத்துக்கள் பாதுகாப்புக்கு வழிவகுத்துள்ளது. அனைத்து தரப்பினரும் பயனடையும் வகையில் மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என்றும் கூறினார்.
உலக பட்டினி தினத்தை ஒட்டி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக கிருமாம்பாக்கம் அறுபடை மருத்துவக் கல்லூரி எதிரில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி மாநிலம் ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அறுபடை வீடு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை எதிரில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிறுவன தலைவர் விஜயின் வேண்டுதலுக்கு ஏற்ப கழகத்தின் பொதுச் செயலாளர் ஆனந்த் அறிவுறுத்தலின் அடிப்படையில் புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளில் பல இடங்களில் உலக பட்டினி தினத்தை தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதியான கிருமாம்பாக்கம் அறுபடை மருத்துவமனை மற்றும் கல்லூரி எதிரில் தொகுதி தலைவர் மணிகண்டன் தலைமையில் கிருஷ்ணசாமி முன்னிலையில் செந்தில்குமார், அப்பு என்கிற சதீஷ், வினோத், உதயகுமார், தர்மராஜன், நலமகாராஜன், கிருபானந்தன் இவர்களின் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு உலக பட்டினி தினத்தை முன்னிட்டு மதிய உணவு வழங்கப்பட்டது.
போட்டோ என்ன எடுக்கிறான்?
ஒரு சிறிய விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
வெற்றியை தாரக மந்திரமாக கொண்டு இன்றைய மாணவர்களை நாளைய வல்லுநர்களாக உருவாக்கி கொண்டிருக்கும் சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட் மருத்துவம் சார்ந்த வேலைவாய்ப்பு கல்விகள். NEET repeated courses for all batches. Admissions going on. Degree courses B S c Medical Laboratory Technology, B S c Dialysis Technology, B S c Optometry Technology, B S c Radiology Medical Imaging Technology, B S c Operation Theatre Technology. Diploma courses lateral entry மூலம் direct second year. Uniform, record, lab coat முற்றிலும் இலவசம். படிக்கும் போதே பகுதி நேர வேலை வாய்ப்புக்கு உத்தரவாதம். நூறு சதவீதம் அரசு தர சான்றிதழ் வழங்கப்படும். டிப்ளமோ கோர்சஸ் ஃபீஸ் ரூபாய் பத்தாயிரம் மட்டுமே. தவணை முறையிலும் கட்டணத்தை செலுத்தலாம். புதுவையில் ஊதியத்துடன் பயிற்சி தரும் ஒரே கல்வி நிறுவனம் நமது சௌமியா பாராமெடிக்கல் இன்ஸ்டிடியூட், நம்பர் ஏழு, கூடப்பாக்கம் main road, Villianur bypass, Puducherry. For contact eight double two zero nine three one eight four six.
செய்திகள் தொடர்கின்றன.
மயிலம் பொறியியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கான இருபதாவது பட்டமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் மயிலம் பொறியியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மாணவ மாணவிகளுக்கான இருபதாவது பட்டமளிப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மயிலம் சுப்பிரமணிய சுவாமி கல்வி அறக்கட்டளை தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தலைமை தாங்கினார். செயலாளர் மருத்துவர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம் மற்றும் தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் இணை வேந்தர் டாக்டர் நிலா பிரியதர்ஷினி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரியில் இயக்குனர் முனைவர் செந்தில் அனைவரையும் வரவேற்று பேசினார். கல்லூரி முதல்வர் முனைவர் ராஜப்பன் அனைவரையும் வாழ்த்தி பேசினார். விழாவின் சிறப்பு விருந்தினராக சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர் மற்றும் மைத்ரி பிரியன் நிறுவனர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியும் தொழில் முனைவோருமான சுரேஷ் ராதாகிருஷ்ணன் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களையும் பதக்கங்களையும் வழங்கினார். இவ்விழாவில் அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ள தரவரிசை பட்டியலில் இடம்பெற்ற இருபது மாணவ மாணவிகளுக்கு கல்லூரியின் சார்பாக தங்கப் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து ஐம்பத்தி நான்கு இளநிலை மாணவ மாணவிகளுக்கும் முன்னூற்று இருபத்தி நான்கு முதுநிலை மாணவ மாணவிகளுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டன. இளநிலை பிரிவில் இயந்திரவியல் துறையில் எழுபத்தி ஓரு மாணவர்களும், கணினி பொறியியல் துறையில் இருபத்தி இரண்டு மாணவர்களும், மின்னணுவியல் மற்றும் தகவல் தொடர்பு துறையில் எண்பத்தி நான்கு மாணவர்களும், மின்னியல் மற்றும் மின் நுணிவியல் துறையில் முப்பத்தி ஓரு மாணவர்களும், கட்டிடவியல் துறையில் இருபத்தி ஓரு மாணவர்களும் மற்றும் தகவல் தொழில்நுட்ப துறையில் எண்பத்தி ஏழு மாணவர்களும் பட்டங்களை பெற்றனர். முதல்நிலை பிரிவில் கணினி பயன்பாட்டு துறையில் பதினான்கு மாணவர்களும், மேலாண்மை துறையில் இருபத்தி ஏழு மாணவர்களுக்கும், எம்இ கணி பொறியியல் துறையில் ஏழு மாணவர்களுக்கும், பவர் எலக்ட்ரானிக் அண்ட் டிரைவ் துறையில் ஒரு மாணவருக்கும் மற்றும் எம்இ டிசைனிங் இன்ஜினியரிங் துறையில் நான்கு மாணவர்களுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். விழாவின் நிறைவாக மின்னணுவியல் மற்றும் தகவல் தொடர்பு துறையின் துணைத் தலைவர் முனைவர் கணேசன் நன்றி கூறினார்.
I am very proud and glad to share that our student Mister Vignesh from Department of Information Technology secured the highest salary package of thirty-three lakhs per annum at Amazon.
Twelfth rank. Sandhya second rank.
Jayasudha, Jeevitha, Karthik.
Priya, Narasimhan.
Thirubuvanai சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை ஏரி மற்றும் திருவண்டார் கோவில் ஏரிகளை தூர்வாரி தூய்மைப்படுத்தும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் மானாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருபுவனை ஏரி மற்றும் திருவண்டார் கோவில் கிராம திருவண்டார் கோவில் ஏரிகளை தூர்வாரி தூய்மைப்படுத்தி செப்பனி இடும் பணிக்கு ரூபாய் இருபத்தி இரண்டு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் ஒதுக்கப்பட்டு அதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பணியினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் செல்வராசு, இளைநிலை பொறியாளர் பாலாஜி மற்றும் ஊர் பிரமுகர்கள், பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
திரும்புண்ணா, இப்படி திரும்புண்ணா. ஆ ஓகே, ஆ ஓகே. முரளி.
டிஜிட்டல் சேவா மையத்தில் பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்காக புதிதாக ஜெராக்ஸ் மிஷின் இயந்திரத்தை நியமன சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு திறந்து வைத்தார். புதுச்சேரி முதலியார்பேட்டை தியாக முதலியார் நகரில் அமைந்துள்ள சாம் டிஜிட்டல் சேவா மையத்தில் பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகளுக்காக புதிதாக ஜெராக்ஸ் மிஷின் இயந்திரத்தை சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு திறந்து வைத்தார். சாம் டிஜிட்டல் சேவா மையத்தின் உரிமையாளர் இதற்கான ஏற்பாடினை சிறப்பாக செய்திருந்தார். நிகழ்ச்சியில் ரஞ்சித், ரஞ்சித் குமார், சீனு, மன்மதன், ராக்கி, விஜயரங்கம் மற்றும் ஊழியர்கள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீமத் குரு சித்தானந்தா ஆலயத்தில் நடைபெற்ற நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு குரு பூஜை விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி கருவடிக்குப்பம் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீமத் குரு சித்தானந்த சுவாமிகள் ஆலயம். இவ்வாலயத்தின் நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு குரு பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. இதனை ஒட்டி கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சித்தானந்தா சுவாமிக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஏழாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
அண்ணா அண்ணா பின்னாடி மறைக்காதீங்க, பின்னாடி மறைக்காதீங்க சார்.
விபத்தில் அடிபட்ட நபர்களை ஏற்றி செல்ல ஆம்புலன்ஸ் வராததால் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் திருபுவனை பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. விழுப்புரம் நாகப்பட்டினம் நான்கு வழி சாலையில் திருபுவனை துணை மின் நிலையம் எதிரே இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்த ஒரு பெண் சாலையை கடக்க முயற்சி செய்துள்ளார். அப்பொழுது புதுச்சேரியில் இருந்து விழுப்புரம் நோக்கி வேகமாக சென்ற இருசக்கர வாகனம் மோதியதில் இருவரும் படுகாயம் அடைந்தனர். இருவரையும் மீட்பதற்காக ஆம்புலன்ஸில் போன் செய்துள்ளனர். ஆம்புலன்ஸ் வரவில்லை. பின்னர் இதனால் தனியார் வாகனத்திற்கு இருவரையும் ஏற்றி தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த மறியல் காரணமாக வாகனங்கள் நீண்ட தூரம் அணிவகுத்து நின்றன. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த திருபுவனை காவல்துறையினர் போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். அதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். இதனால் அரை மணி நேரத்திற்கும் மேல் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். விபத்தில் அடிபட்ட நபர்களை ஏற்றி செல்ல ஆம்புலன்ஸ் வராததால் பொதுமக்கள் சாலை மறியல். சமூக நீதி குறித்து காங்கிரஸ் தலைவர்கள் பேசுவது சரியல்ல, மத்திய இணையமைச்சர் பேச்சு. மத்திய மாநில அரசுகளை கண்டித்து பழங்குடியின மக்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.